கறி குழம்பு டேஸ்ட்டில் ரொம்ப சுவையாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சோயா சங்க்ஸ் வச்சு வெஜ் கறி குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது சப்பாத்தி, Rice எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். சோயா சங்க்ஸ் எப்படி யூஸ் பண்ணணும்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதை வந்து ஹாட் வாட்டரில் வந்து இமர்ஸ் பண்ணி வைக்கணும். வச்சுட்டு அந்த தண்ணியெல்லாம் ஸ்க்வீஸ் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் கர்டு, 1 டேபிள் ஸ்பூன் chilli powder, கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா மேரினேட் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பேனில் ஆயில் விட்டு நம்ம அதெல்லாம் ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே பேனில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு 2 ஆனியன் நல்லா பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இப்போ 2 தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி ஒரு 50 to 60% நல்லா குக் ஆனதுக்கப்புறம் இப்போ மசாலாலாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம போட்ட மசாலா கூட இந்த தக்காளி வெங்காயம்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கி ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சி வரும்போது இந்த குழம்புக்கு தேவையான தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 1.5 கப் தண்ணி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். குழம்பு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த சோயா சங்க்ஸை கூட இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி ஒரு நிமிஷம் மட்டும் ஸ்டவ் ஆனில் வைங்க. அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். கார்னிஷ் பண்ணுறதுக்கு நம்ம கொத்தமல்லி தழை இல்லாட்டி ட்ரைடு மேத்தி லீவ்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். நான் கடைசியாக தான் உப்பு செக் பண்ணேன், எனக்கு கம்மியாக இருந்தது. ஸோ நான் இந்த ஸ்டேஜில் உப்புமே ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நமக்கு கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.